திருப்பூர் கோவை மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் குறைத்த கூலியை மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தெக்கலூரில் நடைபெற்றது. இந்த நடப்பு ஆண்டில் மட்டும் நமது கூட்டமைப்பு மூலமாக முப்பத்தி இரண்டு முறை மத்திய மாநில அரசு அதிகாரிகளையும் ஜவுளித்துறையை சார்ந்த அதிகாரிகளையும் தொடர்ந்து முப்பத்தி இரண்டு முறை நியாயமான நமது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் எடுத்துரைத்தும் அணுகினோம். இதற்கு இதுவரை எந்த விதமான பலனும் விசைத்தறியாளர்களுக்கு கிடைக்கவில்லை. மற்றும் ஜவுளித்துறையில் நவீன தொழில்நுட்பத்தில் இயங்கும் சுல்சர், ரேப்பியர், எர்ஜெட் போன்ற நவீன தறிகளால் நாடாவில் இயங்கும் சாதா விசைத்தறிகளுக்கு தனி ரகம் ஒதுக்கீடு வழங்க வேண்டும். மின்கட்டண உயர்வில் இருந்து பாதுகாக்க மத்திய மாநில அரசு சோலார் பேனல் நூறு திட்டத்தை அமல்படுத்தி விசைத்தறி தொழிலை பாதுகாக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் மக்கள் கேட்காத இலவசங்களை அள்ளி வழங்குகிறது. தொழில் செய்வோரை அரசுகள் கண்டு கொள்ளாமல் வரி சுமையை பரிசாக வழங்குகிறது. இதை கவனத்தில் கொண்டு அரசுகளை கண்டித்து நமது கோரிக்கை நிறைவேறும் வரை மத்திய மாநில அரசையும் கூலி உயர்வு மற்றும் கூலி பில்லை கொடுக்க மறுக்கும் டெக்ஸ்டைல்ஸ் அதிபர்களை கண்டித்தும் தெக்கலூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான நெசவாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.